இத பாரு, ஒரு மணி நேரம் கூட மிஷின் ஒழுங்கா ஓடக்கூடாது. ஏதாவது பிரச்சனை வந்துகிட்டே இருக்கணும். புரிஞ்சுதா பூஜா?
மேடம், நீங்க இப்போதான் பொன்னி வாழ்க்கையில வந்திருக்கீங்க. உங்க பகையை விட என் பகை ரொம்ப பெருசு. 24 மணி நேரத்துல பொன்னிக்கு நான் நரகத்தை காட்டுறேன். நீங்க கவலைப்படாதீங்க.
அத்தை, எல்லாம் சரியாயிடும், நீங்க பயப்படாம இருங்க.
இல்ல பவித்ரா, நம்ம கடைசி நிமிஷத்துல இருக்கோம். கடைசி நேரத்துல வந்து நிக்கிறோம். 25,000 மீட்டரை முடிக்கணும்னா ஒரு நிமிஷத்தை கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது.
பாத்துக்கலாம் அத்தை, நீங்க டென்ஷன் ஆகாதீங்க.
ஒண்ணுமே புரியல.
அண்ணே வெங்கடேசனே, சீக்கிரமா ஜென்ரேட்டர் ஆன் பண்ணுங்கண்ணே.
ஆன் பண்ணிடுறேன் சார். சார், ஜென்ரேட்டர் ஆன் ஆக மாட்டேங்குது சார்.
என்ன வெங்கடேஷ், ஜெனரேட்டர் ஏன் ஆன் ஆகல?
சார், அதான் சார் எனக்கும் புரியல
என்னண்ணா நீங்க எதை கேட்டாலும் புரியல புரியலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. எதுக்கா நீங்க கம்பெனில வேலைக்கு இருக்கீங்க?
சார். நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கே வினோதமாக இருக்குது சார். நம்ம கம்பெனியில் எல்லாமே பக்காவாக இருக்கும் சார். சார் அப்படி தான் ஒவ்வொன்றையும் வச்சிருப்பாரு சார். இன்னைக்கு என்னமோ அப்படி நடக்குது சார்.
உங்ககிட்ட நேத்தே ஜெனரேட்டரை சர்வீஸ் பண்ணி வைக்க சொன்னல வெங்கடேஷ்.
மேடம், உங்கள் கண்ணு முன்னாடி தானே நேற்று சர்வீஸ் பண்ணி காட்டினேன். சர்வீஸ் பண்ணி நீங்கள் போகும்போது ஆன் பண்ணி கூட காட்டினேனே. உங்கள் கண்ணு முன்னாடி தானே ஆன் ஆச்சு.
நேத்து நல்லா ஆன் ஆச்சுன்னா இன்னைக்கே ஆக மாட்டேங்குது.
சூர்யா, நீ டென்ஷன் ஆகாத, அவர் என்னன்னு பார்க்கட்டும். வெங்கடேஷ், என்ன ப்ராப்ளம்னு கரெக்டா பார்த்து சொல்லுங்க.
ம், சரிங்க சார்.
சீக்கிரம் பாருங்க.
சார், டீசல் போகிற வழியில் பிளாக் ஆயிருக்கு சார்.
அது எப்படிண்ணா பிளாக் ஆகும்? டீசல் ஃபில்டர் ஆகி தானே உள்ள போகும்.
சார், ஜென்ரேட்டர் வாங்கினதுலேருந்தே பிளாக் ஆனதில்லை சார். திடீர்னு இப்படி ஆயிருக்கு சார்.
வெங்கடேஷ், அதை சரி பண்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்னு சொல்லுங்க.
சார், கலட்டி தான் வேலையை பார்க்கணும். எப்படியும் 1 மணி நேரம் ஆயிரும் சார்.
நோ.
என்னது ஒரு மணி நேரமா? வாய்ப்பே இல்ல. ஒரு மணி நேரம்லாம் ப்ரொடக்ஷன் நின்னுச்சுன்னா நம்மளால ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணவே முடியாது.
டே சூர்யா, வா, அம்மாவை பார்த்து விஷயத்த சொல்லுவோம் வா.
சரி.
என்னப்பா என்னாச்சு?
அம்மா, ஜெனரேட்டர்ல டீசல் போற டியூப்ல பிளாக் ஆயிடுச்சுமா.
ஐயோ,
ரெடி பண்ண 1 மணி நேரம் ஆகுன்றாரு.
என்ன வெங்கடேஷ், என்ன உங்க எல்லாரையும் நம்பி தானே இவ்ளோ பெரிய ப்ராஜெக்ட இன்னைக்கு முடிச்சு கொடுக்கறேன்னு சொல்லியிருக்கேன். இப்படி கவனக்குறைவா இருந்தா என்ன அர்த்தம்?
அம்மா, இங்க என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியல. இப்படிலாம் கம்பெனில நடந்ததே கிடையாது.
ப்ளீஸ் வெங்கடேஷ் அண்ணா, சிச்சுவேஷனை புரிஞ்சு ஏதாவது பண்ணுங்க. இப்போ டைம் வேற இல்ல.
ஐயோ, இப்பவே 45 நிமிஷம் போயிடுச்சு. இங்க பாருங்க, எனக்கு பதில் சொல்லிக்கிட்டே இருக்காம என்ன பண்றதுன்னு யோசிங்க பாருங்க.
அம்மா, பவர் சப்ளைலாம் எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. எனக்கு என்னமோ கேபிள் எங்கேயோ கட்டாயிருக்குன்னு நினைக்கிறேம்மா. எங்க கேபிள் கட்டாயிருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டா இந்த பிரச்சனையை சரி பண்ணிடலாம்.
வெங்கடேஷ், விளையாடுறீங்களா? இவ்வளோ பெரிய கம்பெனில எங்க கேபிள் கட்டா இருக்குன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? இங்க 1008 கேபிள் இருக்குண்ணே.
சூர்யா, என்னது இது? எதுக்கு தேவையில்லாம கோவப்பட்டுட்டு இருக்க? இப்ப அதுக்கெல்லாம் டைமே இல்ல. ஆளாளுக்கு ஒரு பக்கம் தேடி பார்க்கலாம், ஏதாவது பண்ணலாம். வாங்க போலாம் வாங்க.
சரிம்மா.
டைம் இல்ல, சீக்கிரமா எல்லாரும் போய் தேடுங்க.
வா சரிம்மா.
ம், சரிம்மா.
சரிம்மா, வா.
என்ன பவித்ரா இது? கீழே விழுந்திருந்தா என்ன ஆயிருக்கும்? உன்னை யாரு தேட சொன்னது? ஒரு இடமா உட்காரலாம்ல.
இல்ல அத்தை, மிஷின் ஓடாம இருக்கிறதுல நீங்க எவ்வளவு அப்செட் ஆயிருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். அப்புறம் எப்படி அத்தை நான் ஒரு இடத்துல உட்கார முடியும்?
பவித்ரா, என்னம்மா இது? நான் அப்செட்டா இருக்கிறதெல்லாம் உண்மைதான். அதுக்காக வயித்துல குழந்தை இருக்கு, நம்ம வாரிசு, அதுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிருந்தா? நீ முதல்ல வந்து உட்காரு. வா வா உட்காரு. தண்ணி எடுத்துட்டு வர இரு. இந்தா தண்ணிய குடி. நல்ல வேளை. எங்க போய் கண்டுபிடிக்கிறது?
ஐயோ, கேபிள் கேபிள் எங்க கட்டாயி கிடக்கு? வெங்கடேஷ், சூர்யா, சந்துரு, சீக்கிரம் வாங்க. சூர்யா, சந்துரு.
ஆ அம்மா.
ஐயோ, என்னம்மா இது? சந்துரு, சந்துரு, இங்க பாரு, கேபிள் எங்க இருக்கு.
மா, இதோ வரமா.
சீக்கிரம் வாங்கடா.
அம்மா, என்னமாச்சு?
பாருடா, கட்டான கேபிள் இங்கதான் இருக்கு.
ஆமாம்மா.
மா, என்னம்மா இங்க எப்படி கட்டாச்சு?
என்னாச்சு?
எப்படி கட்டாச்சுன்னு தெரியலையே.
எப்படி கட்டாயிருக்கும்?
எலி ஏதாவது கடிச்சிருக்க வாய்ப்பு இருக்கு சந்துரு.
சரி, இங்க பாருங்க, அதெல்லாம் யோசிக்க வேண்டாம். முதல்ல வெங்கடேஷ் எங்க? வெங்கடேஷ் எங்க?
மா, வெங்கடேஷ் வெளியே லைன் செக் பண்ண போயிருக்காருமா.
ஐயோ, சந்துரு, என்ன பண்ணலாம்? உன்னால முடியுமா?
அம்மா நானே பண்றேம்மா, இருமா.
சரி.
ஒரு நிமிஷம் இருமா. சூர்யா, மெயின் ஆஃப் பண்ணு.
ஆ சரிடா.
என்னடா முடிஞ்சுதா?
ம், முடிஞ்சுதுமா. சூர்யா, இப்போ மெயின் ஆன் பண்ணு.
ஆ சரிடா. எல்லாம் ஓகேல?
மெஷினை யாராவது ஆன் பண்ணுங்க.
மிஷின் ஆன் ஆயிடுச்சு மேடம்.
சூப்பர்ரா, மிஷின் ஓட ஆரம்பிச்சிடுச்சு. இனிமே கவலையே இல்ல.
ஐயோ பவி, பாத்தியா, உன் வயித்துக்குள்ள இருக்கிற நம்ம வீட்டு வாரிசு தான் நாம இனிமே கஷ்டப்படக்கூடாதுன்னு இந்த இடத்த காமிச்சு கொடுத்துருக்கு இல்ல? பரவாயில்ல, உன் குழந்தையும் உன்ன மாதிரியே தான் இருக்கு. வா, வாங்க போலாம்.
ஆ சரி. ஆ
எல்லாம் கரெக்டாக தான் ஓடுது. ஓகே.
சந்துரு.
ஏய் ஸ்வேதா,
அசத்திட்ட சந்துரு. சாஃப்ட்வேர் மட்டும்தான் உனக்கு அத்துப்படின்னு நினைச்சா ஹார்ட்வேர்லயும் கலக்குற.
அருந்து கிடந்த கேபிள ஹாஃப் அன் ஹவர்ல ஜாயின் பண்ணி மிஷினை ஓட வச்சுட்ட. கிரேட்.
எனக்கு சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி என்னை மாத்திக்கிற தகுதி எனக்கு இருக்கு. அதுலயும் இப்ப சொல்லிக்கவே வேணாம், நீ என் கூட இருக்கிறதுனாலேயே எல்லாமே டபுள் ஆயிடுச்சு.
ஓ அப்படியா? ஆகட்டும் ஆகட்டும். ஆண்டிய பாரு, எவ்ளோ சுறுசுறுப்பா இருக்காங்க. அவங்களுக்காக நாம 2 மடங்கு இல்ல, இன்னும் 4 மடங்கு கூட வேலை பார்க்கலாம்.
இந்த ப்ராஜெக்டை அம்மா இவ்வளோ சீரியஸாக எடுத்துப்பாங்கன்னு நானே எதிர்பார்க்கல ஸ்வேதா. இப்பதான் புரியுது இந்த ப்ராஜெக்டோட வெற்றி எங்க அம்மாவுக்கு எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கும்னு.
விரும்பியோ விரும்பாமலோ என் மாமியார் கம்பெனிக்கு நீ வேலைக்கு வந்துட்ட. வேலைக்கு வந்ததுக்கு பின்னாடி ஃபுல் இன்வால்மெண்ட்டோட வேலை பார்க்குற. நிச்சயமா ஆண்டி இந்த டாஸ்க்ல வின் பண்ணுவாங்க. வின் பண்ற வரைக்கும் நான் வெயிட் பண்றேன். அதுக்கு முன்னாடி நான் உனக்கு ஒரு கிஃப்ட் தரப்போறேன்.
கிஃப்டா?
நீங்க மாயா மேடம் அனுப்பின ஆளுங்க தானே?
ஆ,
செகண்ட் ஷிஃப்ட்டுக்கு தானே வந்திருக்கீங்க?
ஆமாம் மேடம்.
ஆமாம் மேடம், ஆமாம்.
ம், வெரி குட். ஃபர்ஸ்ட் செட்ல வந்த டீம் செம்ம டீம். அதுலயும் பாண்டி இருக்கானே, கலக்கிட்டான். பவர் கேபிள கட் பண்ணி விட்டுட்டு ஒரு மணி நேரம் பொன்னிய திக்குமுக்க ஆட வச்சுட்டான்.
பூஜா மேடம், செகண்ட் ஷிஃப்ட்ல எங்க ஆட்டத்தை பாருங்க. பொன்னியம்மா கனவுல கூட நினைச்சு பார்த்துருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு ஆட்டத்தை போட போறோம்.
வெரி குட், வெரி குட்னு. எனக்கு இப்படிப்பட்ட ஆளுங்க தான் வேணும். நான் ஒரு விஷயம் சொல்றேன், அதை நீங்க பண்ணணும்.
சொல்லுங்க மேடம்.
சொல்லுங்க மேடம்.
யாராச்சும் ஒருத்தர் கைய லைட்டா மிஷின்குள்ள விட்டுருங்க. கை போச்சுங்கிற மாதிரி பெருசா டிராமா பண்ணுங்க. மிஷின் எல்லாமே ஆஃப் பண்ணணும். எல்லாருமே ஹாஸ்பிடல் போகணும்னு சொல்லுங்க. எங்களுக்கு 1 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு வேணும், இல்லனா மிஷின் பக்கம் போக மாட்டோம்னு போராட்டம் பண்ணுங்க. நஷ்ட ஈடு வேணும், இல்லனா போலீஸ்க்கு போவோம்னு சொல்லுங்க. பொன்னி, சூர்யா, சந்துரு எல்லாரும் செதறணும். செகண்ட் ஷிஃப்ட் முடியற வரைக்கும் மிஷினே ஓடக்கூடாது. அப்படி மட்டும் பண்ணிட்டீங்க, பொன்னிக்கு கம்ப்ளீட்டா இந்த ஆர்டர் கிடைக்க விடாம பண்ணிடலாம்.
மேடம், அடுத்த ஷிஃப்ட் ஆரம்பிக்கட்டும். நாங்க களத்துல இறங்குறோம். எங்க ஆட்டம் எப்படி இருக்குன்னு அங்க வந்து பார்த்துட்டு சொல்லுங்க.
உங்க ஆட்டம் மட்டும் செம்மையா இருந்துச்சு. மாயா மேடம் உங்களுக்கு எவ்வளவு தராங்களோ அதே மாதிரி இன்னொரு மடங்கு நான் தரேன்.
Okay madam.
Okay madam.
ம், சரி போங்க.
Thank you madam.